Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை திமுக வழக்கறிஞர் சார்பில் அரசு வழக்கறிஞர் அருள்மாணிக்கம் ஏற்பாட்டில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். அந்த வீடியோவை நம்ம பார்க்க போறோம். பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை நீதிமன்றம் முன்பாக திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் சார்பாக மாநகர அமைப்பாளர் சுரேஷ்குமார் தலைமையில் அரசு வழக்கறிஞர் ஜெயபிரபா, கருணாநிதி, கந்தசாமி, வேலு, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் செந்தில்குமார், மாநகராட்சி வழக்கறிஞர் சுப்பிரமணியன் ஆகியோரின் முன்னிலையில் அரசு வழக்கறிஞர் அருள்மாணிக்கம் ஏற்பாட்டில் வழக்கறிஞர்கள் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை பட்டாசு வெடித்து உற்சாகமாக கொண்டாடினர்.
டாக்டர் கலைஞர் புகழ், தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ், பேரறிஞர் அண்ணா புகழ், கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி அவர்கள், கனிமொழி, கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி, கழக துணை பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி, பொதுச் செயலாளர் அக்கா கனிமொழி, வாழ்க வாழ்க வாழ்கவே, திராவிட மாடல் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, திராவிட மாடல் வாழ்கவே. பாராளுமன்ற சிங்கம் அக்கா டாக்டர் கனிமொழி, பாராளுமன்ற சிங்கம் டாக்டர் கனிமொழி, பாராளுமன்ற சிங்கம் அக்கா டாக்டர் கனிமொழி. தொகுப்பு வழங்கிய தமிழக முதல்வர் டாக்டர்.
இதனைத் தொடர்ந்து கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் உத்ரநாயகம், முன்னாள் அரசு வழக்கறிஞர் செல்வராஜ், மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் துர்க்கை முத்து, சதீஷ்குமார், ஹரிபாலகிருஷ்ணன், மாரியப்பன், இளைஞரணி அமைப்பாளர் தெற்கு ஒன்றியம் ராஜு, இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜா, பாளை பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் சூர்யா, வழக்கறிஞர்கள் ஆறுமுகம், மாலதி கண்ணன், ரமேஷ் கிருஷ்ணா, சுபா, சங்கீதா, அர்ச்சனா, வழக்கறிஞர்கள் துறையூர் MA Raja, Ramasamy Nathan, Isakkivel Raja, Suthamali Raju, Sagonathan, ஜூகின் ராஜா, ஆதி நாராயணன், அர்ஜுன், வழக்கறிஞர் படப்பை சூர்யா, டோனி, இசக்கிமுத்து, ரோஹித், அஜித்குமார், அழகுரத்னம், ராமர், அருண்குமார், வழக்கறிஞர் அமலா மீனா, கௌசல்யா, சுமத்ரா, தங்கம்மாள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வழக்கறிஞர் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களின் பிறந்த நாளை உற்சாகமாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரசு வழக்கறிஞர் அருண்மாணிக்கம் சிறப்பாக செய்திருந்தார்.
மாவட்ட வழக்கறிஞரணி சார்பில் நெல்லை மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஆற்றல் மிகு பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான திரு அப்துல் வகாப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்றைய தினம் கழக துணை பொதுச் செயலாளரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநிலங்களவை உறுப்பினருமான திருமதி கனிமொழி அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக இன்று வழக்கறிஞர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இந்த நீதிமன்றத்தின் முன்பு பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடியுள்ளனர். கொண்டாடி மகிழ்கிறோம். மேலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தபோது, அதாவது 2021இல் சொல்லப்பட்ட அனைத்து திட்டங்களும் கிட்டத்தட்ட 90% நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2 நாட்களுக்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியத்தை அளித்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மீண்டும் ஒரு ஒளியேற்றக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக முதல்வர் அவர்கள் செய்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியும் பாராட்டுதலும். மேலும் பொங்கல் தொகுப்பாக 3000 ரூபாய் பணமும் மற்றும் கரும்பு மற்றும் இதர பொருட்களும் வழங்கி அதற்கான அறிவிப்பையும் கொடுத்துள்ளார்கள். மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டமும் செயல்படுத்தப்பட இருக்கின்றது. திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு என்பதை நிரூபிக்கும் வகையிலே இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அக்கா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி. அக்கா கனிமொழி, அக்கா கனிமொழி, அக்கா கனிமொழி, அக்கா கனிமொழி.